Hi friends, welcome back to my channel. Next பார்ட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட தாரா வந்து சைக்கோ பையில கையை பிடிச்சி இழுத்துட்டு ரூமுக்கு போவா. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு மாமியாக்காரி கத்துன கத்துல அங்கே இருக்கிற எல்லாருமே வந்துடுவாங்க. உடனே சூரஜை பார்த்து, நீ வந்து என்னோட பிள்ளையோட பாடி கார்டு தானே, அந்த தாராவை இழுத்து என் முன்னாடி கூட்டிட்டு வா அப்படிங்கிற மாதிரி அந்த மாமியாக்காரி சொல்ல, உடனே வந்து சூரஜ் சொல்லுவான், இல்லை நான் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, என்னதான் இருந்தாலும் நான் வந்து சாம்ராட் சாரோட பாடி கார்டு அப்படிங்கும்போது அது அவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டிக்குள்ள சண்டை, அதில் போய் நான் தலையிட முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இங்கே தாரா சாம்ராட்டை தான் காட்டுறாங்க. அவ எவ்வளோதோ சொல்லி பார்க்குறா, இந்த பாருங்க, இதுக்கப்புறமும் இந்த தாலியை நீங்கள் என் கழுத்துல கட்டாம இருந்தால் நல்லா இருக்காது, உங்க அம்மா என்னென்ன பேசுறாங்கன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க, இதுக்கப்புறம் இதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியாது, இப்பவே இந்த தாலியை எடுத்து என் கழுத்துல கட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஆனா அவன் வந்து அதெல்லாம் முடியாது, நான் ஏன் கட்டணும், என்னால் கட்ட முடியாதுங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறான். நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், தயவு செஞ்சு இந்த தாலியை கட்டுங்கிற மாதிரி அவ சொன்னோன்னே, ஓ நான் என்ன சொன்னாலும் கேட்பியா, அப்ப நான் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து அவளை கூட்டிட்டு போறான். உடனே அவளை கீழே உட்கார வச்சு அவளோட தலையில ஒரு முக்காடு சாலை போட்டு, நீ வந்து இதே இடத்துல நீ உட்கார்ந்துட்டே இருக்கணும், நான் வந்து என் மனசு மாறி வந்து நான் வந்து உனக்கு தாலி கட்டலாமா என்னன்னு சொல்லிட்டு யோசிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறான். அங்க இருக்கிறவங்களாம் ஜாலியா இதை என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட சூரஜ் அண்ட் அண்ணக்காரர் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேருக்கு தான் ரொம்பவே கோவம் வருது. உடனே அந்த இடத்த விட்டு எல்லாரும் போயிடுவாங்க. சூரஜ் வந்து அண்ணங்காரன்கிட்ட வந்து சொல்லிட்டு இருப்பான், எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது, எதுக்கு அந்த தாராவை வந்து இங்கே உள்ளவங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துறாங்க, சாம்ராட் சார் சேர்ந்து கொடுமைப்படுத்துறாரு, என்ன சார் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எனக்கும் வந்து இந்த குடும்பத்துல ஒரு ஆளா நான் இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை, இங்கே உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க, இதை என் குடும்பம்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு, இதுக்கப்புறம் நான் வந்து பொறுத்துக்க மாட்டேன், நானே போய் தாராட்ட பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணக்காரரு தாராவை பார்க்கறதுக்கு போறாரு. அங்கே தாரா வந்து சாம்ராட் வந்து எப்படி அவளை உட்கார சொன்னானோ அதே மாதிரி சிலை மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. பார்க்கும்போது அவருக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, கண்ணெல்லாம் கலங்குது. உடனே அந்த துணியை எடுத்து போட்டுட்டு, தாரா நீ என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, எதுக்கு இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்க, இந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் எவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க, சரி இவங்க தான் கொடுமைப்படுத்துறாங்க, உன்னோட புருஷனாவது உனக்கு சப்போர்ட் பண்ணுவான்னு பார்த்தா அவனும் வந்து உன்னை வந்து கஷ்டப்படுத்த தானே செய்யறான், நீ யாருக்காக தான் இந்த வீட்டில் இருக்க, நீ உன் வாழ்க்கையை தேடி போமா, நீ வந்து இவங்களை விட்டு பிரிஞ்சு இந்த வீட்டை விட்டு நீ போறது தான் உனக்கு நல்லது, இதுதான் என்னோட ஆசை, ஆனால் நீ வந்து தைரியமாக ஏதாவது ஒரு முடிவு எடு, நீ என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேங்கிற மாதிரி ரொம்ப ஆறுதலாக ஒரு அண்ணன் மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. உடனே இதை கேட்ட தாராக்கு வந்து அழுகுதான் வருது. என்னை என்ன பண்ண சொல்றீங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, என் கணவர் தான் எல்லாரும் நினைக்கும் போது நான் எங்கே போகிறது, எனக்குன்னு வந்து தாய் தகப்பன் யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி புலம்பி அழுவுறா. இவர் ரொம்ப அட்வைஸ் கொடுத்தோன்னே அவளுக்கும் வந்து தோணுது, இதுக்கப்புறம் சரியாக வராது, நம்ம ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரூமுக்கு போகிறா. மகாபாரத ஸ்டோரியை படிக்கிறா. அவளுக்குள்ள ஒரு ஒரு நம்பிக்கை வருது. ஸோ அந்த உறுதியோட உடனே ட்ரெஸ் மாற்றிட்டு வெளில வரா. அவளை பார்த்த மாமியார் வந்து, ஏய் காலைல எந்திரிச்சோடனே எங்கடி போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக கேட்குறாங்க. அப்போ நான் என் லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்கேன், ஸோ அதை நோக்கி தான் நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்ல உடனே வந்து அங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. அண்ணங்காரர் தான் சப்போர்ட் பண்ணுறாரு, இதை பாருங்க அவள் வந்து அவள் வழியில் போகிறா, தேவையில்லாமல் அவளை யாரும் தடுக்காதீங்க, நீ போமா அப்படிங்கிற மாதிரி உறுதுணையாக நிற்கிறாரு. உடனே அவளும் வேகமாக அந்த இடத்த விட்டு போகிறான். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போதே அங்கே வந்து சூரஜ் வந்து இருக்கான். பார்த்துட்டு, தாரா என்னாச்சு, நீ எங்கே போகிற தனியாக அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இந்த பாரு, என் லைஃப்பில் நீ இனிமேல் தலையிட்டேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, உன்னால தான் என் லைஃப் இந்த நிலைமைக்கு இருக்குது, இதுக்கப்புறம் என்கிட்ட பேசாத, நான் என்ன பண்ணால் உனக்கு என்ன, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு அங்கே இருந்து போறா. அவன் வந்து கோயிலுக்கு தான் போறான். அங்கே சாம்ராட் இருக்கான். சாம்ராட்டை பார்த்த உடனே வந்து அவன் கேட்குறான், ஏய் நீ இங்கே என்ன பண்ற, இந்த நேரத்தில் நீ வீட்டில் தானே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, ஆமாங்க நான் வீட்டில் தான் இருக்கணும், ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், அதை உங்ககிட்ட சொல்லலாங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன முடிவு எடுத்திருக்க, ஓ என்னை விட்டு பிரிஞ்சு போக போறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலாக கேட்குறான். பிரிஞ்சு போகிறது இல்லை, அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவு எடுத்திருக்கேன், ஸோ அதை வந்து நான் இங்கே தான் நடத்த போகிறேன், அதனால தான் நான் வந்து நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அப்போ வந்து அங்கே பாருங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே வந்து கையை காட்டுறா. அங்கே வந்து நிறைய வந்து பொண்ணுங்க வராங்க. அவங்க எல்லாமே தன்னோட வாழ்க்கையை கடவுளுக்காக அர்ப்பணிச்சவங்களா வந்து வாழ்வாங்க இல்லையா, துறவிங்க மாதிரி சன்னியாசி மாதிரி வாழ்வாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பொண்ணுங்கள்லாம் அங்கேருந்து வராங்க. இவங்கெல்லாம் எதுக்கு இங்கே வராங்க அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து இந்த மாதிரி தான் மாற போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ போய் உட்கார்றா. அதே நேரத்துல இங்க வந்து சூரஜ் வந்து கடவுளுக்கு முன்னாடி தாண்டவம் வந்து ஆடிட்டு இருப்பான். அப்ப வந்து அங்கேருந்து ஒரு இலை வந்து சாம்ராட்டோட குடும்பத்துல இருக்கிற எல்லார் மேலேயும் பற்றும். அதனால அவங்க எல்லாரும் அப்படியே சிலையா மாறிடுவாங்க. உடனே சாம்ராட் கத்துவான், அம்மா அப்பா எல்லாரும் பாருங்க, இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு, இவளை தடுங்க, தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருப்பான். ஆனா எல்லாருமே சிலையா இருக்கிறதுனால ஒண்ணுமே அவங்களால பண்ணாம அப்படியே நிப்பாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியாது, எவ்வளவுதோ தடுத்து பார்ப்பான். இதுக்கப்புறம் வந்து நான் இதை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூஜையை வந்து கலைக்கிறதுக்கு வந்து பார்ப்பான். உடனே வந்து அண்ணங்கார வந்து தடுப்பான். ஏய் இதெல்லாம் பண்ணாத, தெய்வ குத்தமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு, எது வேணா ஆகட்டும், என்னோட பொண்டாட்டி இந்த மாதிரிலாம் பண்றதுக்கு நான் விட மாட்டேன். ரொம்ப அந்த பூஜையை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது உடனே அண்ணங்காரன் வந்து அவனை பிடிச்சி வந்து தடுத்து நிறுத்துவான். இதுக்கு நடுவுல நம்மளோட தாராவை அங்க உட்கார வச்சு அவளோட வளையல், அவளோட நகைகள் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாம்ராட் வந்து அவ்வளோ கத்துவான். அவனுக்கு இதெல்லாம் பார்க்கவே முடியாது, அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதை விட இங்க தாண்டவம் ஆடிட்டு நம்மளோட சூரஜும் வந்து இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்தா சாம்ராட்டுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிடும். இதுக்கப்புறம் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்ன உனக்கு நான் தாலி கட்டணும் அவ்வளவுதானே, ரவி ரவி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருப்பான். அதோட வந்து சூரஜும் வந்து சார் நான் இங்க இருக்கேன் இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஆனா அவன் கண்ணுக்கு தெரியவே மாட்டான். ஏன்னா நம்மளோட சூரஜ் வந்து ஆத்மா உருவத்துல தான் இருப்பான். ஸோ அதனால யாரு கண்ணுக்கும் தெரிய மாட்டான். இவன் கத்தி பார்த்துட்டு வேற யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால உடனே வீட்டுக்கு போய் தாலியை எடுத்துட்டு அப்படியே ஓடி வரான். அவன் மேல அப்படியே பூந்து தான் போவான். அதோட உடனே தாலி எடுத்து நான் கட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க முன்னாடி மறுபடியும் வந்து நம்ம தாராவை தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்பதான் அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஒரு தைரியமா ஒரு முடிவு எடுத்தோம், அதனால நம்ம புருஷன் மாறிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவா. அங்க இருக்கிற பொண்ணுங்களும் இதுதான் நாங்க எதிர்பார்த்தோம், இந்த மாதிரி வந்து நீங்க மாறணுங்கிறதுக்காகத்தான் நாங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணோம், நாங்க போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்களும் போயிடுவாங்க. அதோட சிலையா இருந்த அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நினைவுக்கு வந்துருவாங்க. இங்க என்ன நடந்துச்சுங்கிறது ஒண்ணும் தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. அதோட எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஆரத்தி வந்து எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல வந்து மாமியாக்காரி ரொம்ப திங்க் பண்ணிட்டு இருப்பா. அங்க ஏதோ ஒண்ணு நடந்துச்சு, என்னோட பையன் வந்து அவ்வளவு கத்து கத்துனா, ஆனா என்னால எதுவுமே பண்ண முடியல, அப்படியே நான் சிலை மாதிரி நின்னேன், அங்க ஏதோ ஒரு வினோதமான ஏதோ ஒரு சக்தி இருக்கு, இது வந்து ஏதோ தப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மருமகாரிட்ட பேசிட்டு இருக்கும்போது அன்னிக்காரியே சொல்றா, ஆமாத்த நீங்க சொல்றது கரெக்டு தான், எனக்கும் வந்து அப்படிதான் தோணுது, இங்க ஏதோ தீய சக்தி சுத்திட்டு இருக்கு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த தாரா தான், தாரா வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாராவை பத்தி தப்பு தப்பா இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டுட்டு இருப்பா. அந்த நேரத்துல தாரா வந்து பிரசாதத்தை எடுத்துட்டு வருவான். உடனே வந்து இந்தாங்க அத்தை பிரசாதம் அப்படின்னு கொடுக்கும்போது உன் கையால எனக்கு எதுவும் வேணாம், வெளியே போ அப்படிங்கிற மாதிரி கத்துவாங்க. இந்த பாருங்க அத்தை, என் மேல உங்களுக்கு எவ்வளவு வேணா கோவம் இருக்கலாம், ஆனா இது சாமிக்கு படைக்கப்பட்ட பிரசாதம், இது மேல நீங்க கோவத்தை காட்டாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா அவ வந்து அதை வாங்கி சாப்பிடுறாங்க. அதோட இங்க சைக்கோ பையன் வந்து அண்ணங்கார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான், தொட்டியில ஆட்டிட்டே பேசிக்கிட்டு இருக்கான். அண்ணா எனக்கு வந்து ஒரு டவுட், என்னோட தாரா இவ்வளவு தைரியமான ஒரு முடிவு என்னைக்குமே எடுக்க மாட்டா, நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் கேட்பா, அது எவ்வளவு மோசமான பரீட்சையா இருந்தாலும் எனக்காக செய்வா. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இப்படி எல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னா அவளுக்கு யாரோ ஒருத்தவங்க ரொம்ப தைரியம் கொடுத்துருக்காங்க, யாரோ ஒருத்தவங்க என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு தோணுது, அது கண்டிப்பா நீங்க தானே எனக்கு தெரியும், நீங்க தானே அப்படி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது இவன் சிரிச்சுக்கிட்டே, இந்த பாருப்பா நான் சொல்லி ஒன்னும் ஆக போறது கிடையாது, ஒரு பொண்ணுக்கு ஒருத்தவன் வேணும்னு நினைச்சிட்டா அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அது எதையும் தாண்டி அவனை அடைய நினைப்பா, அதுவே ஒருத்தவன் வேணான்னு முடிவு பண்ணிட்டா அவனை தூக்கி போட்டுட்டு போறதுக்கு கூட அவ தயங்க மாட்டா, இதைத்தான் இன்னைக்கு தாரா பண்ணா, ஏதோ நல்ல வேளை நீ வந்து தெரிஞ்சிட்ட, இப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுவான். அங்க சூரஜ் வந்து நிக்கிறத பார்த்துட்டு உடனே ரவிட்ட போய் பேசிட்டு இருப்பான். என்ன ரவி, நான் நேத்து ஃபுல்லா உனக்கு வந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன், ஆனா ஆளையே காணோம், நீ அப்பப்ப வர அப்பப்ப மறைஞ்சு போற, என்ன செய்தி அப்படிங்கிற மாதிரி இங்க பேசிட்டு இருக்கும்போது அங்க தாரா வந்து பிரசாதத்தை எடுத்துட்டு வந்து ஒரு பக்கம் சூரஜ்கிட்ட கொடுத்து அவனை அனுப்பி வச்சுட்டு, இந்தாங்க பிரசாதம் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசமா வந்து நம்ம சைக்கோ பையனுக்கு கொடுக்கும்போதும் அவனும் வந்து அதை வாங்கிக்கிறான். வாங்கிட்டு அப்பதான் வந்து தாரா சொல்ற, அந்த பாருங்க எனக்கு தெரியும் நீங்க எந்த அளவுக்கு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு, என் மேல நீங்க பாசமா தான் இருக்கீங்க, ஆனா அடிக்கடி உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வெறுப்பு என் மேல இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி என்னை கஷ்டப்படுத்துறீங்க, நீங்க என்னதான் என்னை கஷ்டப்படுத்தினாலும் நீங்க தான் என்னோட புருஷன், உங்களை நான் எந்த அளவுக்கு லவ் பண்றேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவான். உடனே அவன் வந்து என்னை ஹக் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டுவான் ஷாருக் கான் மாதிரி. மறுபடியும் அவன் வந்து ரொம்ப ஆசையா அவனை ஹக் பண்ணிப்பான். இது எல்லாத்தையும் தூரமா சூரஜ் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுவான். இந்த சைக்கோ பையன் உண்மையாவே திருந்திட்டானா இல்லைன்னா வந்து நடிக்கிறானாங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்த்து பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.